அருமையானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதலாவது எல்லாருமே சமாதானமாக இருக்கீங்களா? அதுதான் முக்கியம். சமாதானமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒருத்தர் சாப்பிடும்போது இன்னொருத்தர் உட்காந்து சாப்பிட்றதில்ல, ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தூங்குறதில்ல, வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னா முகத்தை திருப்பிக்கிட்டு போகிறாங்க. தண்ணி குடிக்கும்போது கிச்சனுக்குள்ளே போகும்போது கூட கிச்சனில் அவங்க இல்லாத நேரத்தில் இவங்க போகிறது, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? சொந்த வீட்டுக்குள்ளேயே இப்படி சமாதானம் இல்லாமல் பிரிவினைகள் இருந்தால் எப்படி? இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம ஆண்டவர் வந்து எப்படியானவர்னு பார்த்தீங்கன்னா, இயேசு அவருக்கு பல பெயர்கள் இருக்கு. உங்களுக்கு வீட்டில் ஒரு பேர் இருக்கும், ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. ஆஃபீஸில் செல்லமாக ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, நண்பர்கள் ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஆண்டவருக்கு பல நாமங்கள் உண்டு இயேசுக்கு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேத வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம். நீங்கள் உங்களோட பைபிள் எடுத்துக்கோங்க, உங்களோட ரூமில் வச்சுருக்கீங்கள, எடுத்துகிட்டு வாங்க. குட்டி பசங்களாம் உங்களோட பைபிள் எடுத்துகிட்டு வாங்க. ஏசாயால ஒன்பதாம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்களா? சரி, அதில் ஆறாம் வசனம் படிப்போமா? நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு அப்படின்னு ஆண்டவருக்கு பல நாமங்கள் உண்டு. இதுல கடைசியா ஒரு பேர் பார்த்தீங்களா? சமாதான பிரபு. என்ன பிரபுவா? சமாதான பிரபு. இந்த சமாதானம்ங்கிற வார்த்தையே வந்து எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? இந்த சமாதானம்ங்கிற வார்த்தைக்கு எதிர்ப்பதமான ஒரு வார்த்தை சண்டை. சண்டைங்கிறது யாருக்கு தான் பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது இல்லையா? சண்டை சச்சரவோடு இருக்கிற வீடு நல்லாவா இருக்கும்? அது ரொம்ப தப்பு இல்லைங்களா? இந்த சண்டைங்கிற குணம் வந்து அது பிசாசோட குணம். சண்டை மூட்டுறது, எரிச்சல் மூட்டுறது, கோவப்படுத்துறது, பிரிவினை ஏற்படுத்துறது, வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாக்குறது. ஒரு டைனிங் டேபிளில் நாலு பேர் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு, வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அருமையாக ஆண்டவரை பற்றி பேசிட்டு சிரிச்சுட்டு அப்படி வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறது தானே நல்ல ஆசீர்வாதம். அதுதான் சமாதானமும் கூட. அதை தான் இயேசு விரும்புகிறாரு. அதனால தான் அவரோட பேரு சமாதான பிரபு. இப்போ இந்த சமாதானம் வந்து யாருக்கு பிடிக்காது, யார் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? அதே ஏசாயா புஸ்தகம் தான். ஏசாயா புஸ்தகத்துல ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம படித்தோம். இப்போ அப்படியே நீங்க நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு வசனங்கள் இருக்கு ஏசாயால.
அதுல இருபத்தி ரெண்டாவது வசனம் படிங்க பாருங்க. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாருக்கு சமாதானம் இல்லை, யாரு சமாதானம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கர் சமாதானம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சமாதானமும் இல்லை. ஏன்னா அவங்க சமாதானம் பண்றதில்லை, சமாதானத்துக்கு காரணமா இருக்கிறது இல்லை. கரெக்டுங்களா? ஆனா ஒருத்தர் வந்து சமாதானம் பண்ணுவாங்களாம். அது யாருன்னு பார்த்துடலாங்களா? ஆ ஓகே, நான் ஒரு வசனத்தை படிக்கலாம், நீங்க அப்படியே வாங்க. மத்தேயு புதிய ஏற்பாடுக்கு வந்துடணும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. சிறு பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் படிப்போமா? ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். யாருடைய புத்திரரா? தேவனுடைய புத்திரர். நாமெல்லாம் நம்மளாம் இயேசுவின் பிள்ளைகள்னு சொல்லிக்கிறோம் இல்லையா? நான் இயேசுவின் பிள்ளை, எனக்கு பயமே இல்லை அப்படிலாம் பாட்டு பாடுறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணுமாமா? சமாதானம் பண்ணணுமாமா. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? சமாதானம் பண்ணணும், அப்பதான் நீங்க பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவரு சமாதான பிரபுவா இருக்கிறாரு. நமக்கும் தேவனுக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணார் இல்லையா? நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ற ஆக்கினை அவர் மேல விழுந்தது, தண்டனை அவர் மேல விழுந்தது. அதனாலதான் நம்ம சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரால. ஸோ நாம எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாருன்னா, சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்க வேண்டும். சண்டை சச்சரவு பண்றவங்களா இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல சண்டை நடக்குதுன்னா அந்த சண்டை நடக்கும்போது அந்த இடத்துல சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவ பிள்ளைகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது, இப்போ எனக்கும் உங்களுக்கும் சண்டை வருதுன்னா யாரு முதல்ல சமாதானம் பண்றதுங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை உண்டாகணும். எனக்கு ஒரு விஷயம் தெரியும். என்னோட பெரியம்மா, எங்க அம்மாவோட அக்கா, எங்க மேலதான் தப்புன்னு வச்சுக்கிறோங்க வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு வருஷமா நாங்கள் அவங்களோட பேசுறது இல்லை. சண்டை, ரொம்ப சண்டை அப்படி இருந்தது. ஆனா ஒரு நாள் ஆண்டவர் உணர்த்தினாரு, சமாதானமா இருக்கணும், மன்னிப்பு கேட்கணும், போய் சமாதானமாகுங்க, ஒப்புரவாகுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் குடும்பத்தோட போய் மன்னிப்பு கேட்டோம், சமாதானமானோம். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஆ? அவங்களும் ரட்சிக்கப்பட்டாங்க, அந்த குடும்பமும் ரட்சிக்கப்பட்டாங்க. எப்படி நீங்க வந்து மன்னிப்பு கேட்குறீங்க, எப்படி இப்படி சமாதானம் பண்றீங்க, உங்களுக்கு இப்படி குணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இயேசு இயேசு தான் இந்த குணத்தை எங்களுக்கு கொடுத்தாரு. ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது, மன்னிங்க, அதே மாதிரி மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த குணத்தை பார்த்து அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சும்மா இல்லை, அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் சமாதானமானாங்க. இது எவ்வளவு ஆசீர்வாதமான விஷயம், எவ்வளவு நல்ல விஷயம் பார்த்தீங்களா? இயேசு இதை தான் விரும்புகிறார், இதை தான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எங்க மனைவிக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சண்டை சச்சரவு இருந்தது. ஒரு சரியான சூழ்நிலையில ஏற்ற காலத்துல ஊழியக்காரர்கள் மூலமா சமாதானமான சூழ்நிலை ஒண்ணு உருவாச்சு. சமாதானமாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த சமாதானமாகிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும் போது நான் வந்து நான் பேசின வார்த்தைகளுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. அவங்களும் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. நானும் மன்னிப்பு கேட்டேன், அவங்களும் மன்னிப்பு கேட்டாங்க. சமாதானமான சூழ்நிலை ஒன்று உருவாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம் இல்லைங்களா? கணவன் மனைவியா சந்தோஷமா இருக்கோம். நாங்கள் மட்டும் சந்தோஷமா இல்லை, என்னுடைய தாயோ என்னுடைய தந்தையும் சந்தோஷமா இருக்கிறாங்க, அவங்களோட தாயும் தந்தையும் சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் ஒரு மனமா ஒரே வீட்டில் இருக்கும்படியான ஒரு சூழ்நிலை இப்போ உண்டாகி இருக்கு. இது எவ்வளவு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இந்த ஆசீர்வாதம் எதனால கிடைச்சது? சமாதானம் ஆனதுனால தானே. அதனாலதான் ஆண்டவர் விரும்புறாரு, நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்க நினைக்கிறீங்களா நான் சமாதானம் பண்றவங்களா நான் இருப்பேன் பிரதர், எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யுது, நான் சொல்றது அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு பிரதர், என் பிள்ளைகள் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அதனால சண்டை உருவாச்சு. நீங்க அஞ்சு மாசமா ஆறு மாசமா ஒரே வீட்டுக்குள்ள பேசாம இருக்கீங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷமா பேசாம இருக்கீங்க, அதெல்லாம் இருக்குதானே செய்யுது. உங்க நண்பர்களோட பேசாம இருக்கிறீங்க பாத்தீங்களா? தவறு தானே. தவறான நண்பர்கள் இருந்தா அவங்க கிட்ட இருந்து விலகணும், அது தவறு, அது அது சரிதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம நம்மளோட வீணான வைராக்கியங்கள்னாலையும் கோபங்கள்னாலையும் சண்டை போட்டுட்டு சமாதானம் பண்ணாம பிரிஞ்சிருக்கோம். கரெக்டா? நம்ம மனசு ஏங்க தான் செய்யுது. அவர் நம்ம கிட்ட பேச மாட்டாரா, இவங்க நம்ம கிட்ட பேச மாட்டாங்களான்னு ஏங்க தான் செய்யுது. ஆனா சமாதானம் பண்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறது இல்லை. சரியா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அதுக்கான ஏற்ற சூழ்நிலையை ஆண்டவர் உண்டு பண்ணுவாரு. அதே மாதிரி பாருங்க, இப்ப நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சொந்தக்காரங்க, அது அத்தையோ மாமாவோ பெரியம்மாவோ சித்தப்பாவோ யாரோ, எங்க சொந்தக்காரங்களே இப்படிதான் பிரதர், நீங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்படிலாம் சொல்லி நான் சண்டை போட்டுட்டு ரெண்டு மூணு வருஷமா அஞ்சு வருஷமா பரம்பரை பரம்பரையா பேசாதவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா நீங்க போய் பேசி பாருங்க, கண்ணீர் மட்டும்தான் பதிலா வரும். நான் சொன்னேனே, என்னுடைய பெரியம்மா அவங்க ரட்சிக்கப்பட்டு அவங்க ஒரு குடும்பத்தோட போய் சமாதானமானாங்க. சமாதானம் ஆகும்போது அவங்க கிட்ட இருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? அவங்க முதியவர்கள். அவங்க சொன்னது, இப்போவாது என்னை வந்து உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சே, பரவாயில்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேன், நீங்க மன்னிப்பு எதுவும் என்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானமானாங்க. இது எவ்வளவு ஆறுதலான விஷயம். இதைத்தான் ஆண்டவர் விரும்புறாரு, இதெல்லாம் இயேசு விரும்புறாரு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் யாரா? நீங்க சமாதானம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சமாதானம் பண்ண நொடியிலிருந்து தேவனுடைய புத்திரர் அப்படின்னு சொல்லி பரலோகமே தீர்மானிச்சிடும். நீங்க தேவனுடைய புத்திரரா ஆயிருவீங்க. தேவனோட பிள்ளையா தேவனோட புத்திரரா ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஆசீர்வாதத்துக்கு குறை ஏதாவது இருக்குமா? வேற ஏதாவது பிரச்சனைகள் வருமா? யாராவது நம்மளை எதிர்த்து நிற்க முடியுமா? தேவன் உங்களோடு இருப்பார். ஏன்னா சமாதானம் பண்ணுவது இயேசுவின் குணம். அந்த இயேசுவின் குணத்தை நீங்க வெளிப்படுத்தணும்னு சொல்லி இயேசு விரும்புறாரு. இன்றைய நாளை நம்ம ஒப்பு கொடுப்போமா? வீணான கசப்புகளை விட்டுருவோம், வைராக்கியங்களை விட்டுருவோம். உங்க கண்களை மூடி இருதயத்துல கை வச்சுக்கோங்க.
சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். உம் நான் உமது நாமம் சமாதான பிரபுன்னு நான் இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டேன் ஆண்டவரே. உமது சமாதானத்தை போலவே நானும் சமாதானத்தை வெளிப்படுத்த நான் எனக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. யார் யார்கிட்ட பேசாமல் இருக்கிறேனோ அந்த வீணான கசப்புகள் எல்லாத்தையும் நான் விட்டு விடுகிறேன் ஆண்டவரே. நான் சமாதானமாய் போகிறதற்கு ஏற்ற சூழ்நிலையை நீர் உண்டு பண்ணும், நீர் உண்டு பண்ணும். நான் மன்னிப்பு கேட்க சமாதானமாக ஒப்புரவாக என்னை நானே ஒப்பு கொடுக்கிறேன். அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை நீர் எனக்கு தரவிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சமாதானம் உண்டாகிறதற்காய் நன்றி. வீடுகளுக்குள்ளே சமாதானம் உண்டாகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சமாதானம் பண்ணும் மனதை தந்ததற்காய் நன்றி. நீர் என்னை புத்திரன் என்று புத்திரன் என்று அழைத்திருக்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.